எல்லாருக்கும் வணக்கம் கதை பொம்மா வித் ஆர்ஜி நம்மளோட சேனல்ல வீர யுக நாயகன் வேல் பாரி சரித்திரத்தை வந்து நம்ம வந்து இருபது இருபது நிமிஷமா மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம் நாங்க அடுத்த இருபது நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம் காட்டு நாசவின்றி இறுகி நின்றது கடம்ப மரம் பாரியும் கோபம் தளர்த்தாமலே திரும்பினான் எதிரில் செய்தி சொல்ல ஒருவன் வேகமாக இறங்கி வருவது தெரிந்தது பாரிக்கு ஆவல் மேலிட்டது அறுபதங்கோழியை பற்றிய செய்தி வருகிறதோ என எண்ணினான் வந்தவன் வணங்கிவிட்டு சொன்னான் குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தன் தங்களை காண வந்திருக்கிறார் பாரி ஒன்பது கபிலர் எவியூர் வருவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னர் நடந்த நிகழ்வு இது சித்தாற்றின் வட புலத்தை சேர்ந்த பாணர் கூட்டம் ஒன்று எவ்வியூருக்கு வந்திருந்தது பாரி ஒன்பது கபிலர் எவியூர் வருவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னர் நடந்த நிகழ்வு இது சித்தாட்சின் வடபுலத்தை சேர்ந்த பாணர் கூட்டம் ஒன்று எவ்வியூருக்கு வந்திருந்தது அவர்கள் வேட்டை சமூக பின்புலத்திலிருந்து பாணர்களாக மாறியவர்கள் யாழ் தெய்வமான மதங்கனையும் மதங்கியையும் வணங்குபவர்கள் இந்த குழு தலைவன் மதங்கன் என்றும் தலைவி மதங்கி என்றும் அழைக்கப்படுவர் தாங்களே வேட்டையாடி அந்த விலங்கிலிருந்து யாழுக்கு நரம்பு எடுத்து கட்டுபவர் அந்த விலங்கின் தோல் கொண்டு பறை செய்பவர் இவர்களின் கூத்து நள்ளிரவுக்கு பிறகுதான் தொடங்கும் அரிசியின் அளவு பருமன் கொண்ட யாழ் நரம்புகள் மீட்டப்பட்டு பறை ஒழிக்க தொடங்கும் போது வேட்டை விலங்கின் சீற்றம் ஆரம்பமாகும் சிறு பறையின் ஒளியில் தொடங்கும் கூத்து நேரம் ஆக ஆக உக்கிரம் கொண்டு காட்டை மிரட்டும் குகை விலங்கு வெளியில் வந்து எட்டி பார்க்கும் அதன் கண்களுக்குள் இருக்கும் நீல ஒளி இருளுக்குள் ஊர்ந்து இறங்கும் இந்த குழுவினரின் அடையாளமே தோல் கருவியான தடாரிதான் தடாரிகளை துணியால் கட்டி கூடையில் வைத்து காவடியைப் போல இருபுறமும் தூக்கி வருவார்கள் பயணத்தின் போது அவற்றை கீழிறக்கி மண்ணில் வைக்க மாட்டார்கள் தடாரி மண்ணை தொட்டால் அங்கு கூத்து நிகழ்த்தப்பட்டுதான் அவற்றை தூக்க வேண்டும் எனவே கூத்து நடக்கும் இடத்தில் மட்டுமே அதை கீழே இறக்குவார்கள் மற்ற நேரங்களில் எல்லாம் காவடியைப் போல தோளிலும் கை போல இடுப்பிலும் சுமந்தபடியே இருப்பர் தங்களின் முன்னோர்கள் வேட்டையாடிய யானையின் காலடியின் அளவு கொண்டே தடாரியை வடிவமைப்பர் கூத்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் எந்த கணத்தில் தடாரிகளை எடுத்து பெரும் மதங்கன் களம் இறங்குவான் என தெரியாது யாழ் தேவதை உருகி அழைக்க ஏதோ ஒரு கணத்தில் சினம் கொண்டு இறங்குவான் தடாரிகள் எழுப்பும் ஒலி கேட்டு மலை தெய்வம் உள்ளொடுங்கும் மதங்கன் மலை நடுங்க ஆடுவான் தடாரிகளின் பேரொடி காட்டை கிட்டிடித்து இடிக்கும் காட்டின் ஆதி மைந்தர்கள் ஆடிய ஆட்டம் அது மதங்கனின் ஆட்டத்தை கதையாக கேட்கும் போதே பலரும் நடுங்குவர் மதங்கன் கூட்டம் வந்திருக்கிறது என்பதை கேள்விப்பட்ட பாரி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை பாரி இதுவரை மதங்கனின் கூத்தை பார்த்ததில்லை பாரியின் மனைவி ஆதினி அவள் பொதினிமலையின் மலையின் குளமகள் அவள் சிறுவயதில் வயதில் தந்தையோடு சேர்ந்து மதங்கனின் நிகழ்வை பார்த்து பயந்து அழுததைப் பற்றி பாரியிடம் பல நாள் சொல்லியிருக்கிறாள் ஏனோ பரம்பு நாட்டுக்கு மதங்கனின் கூட்டம் எதுவும் வந்தது இல்லை நீண்ட காலத்துக்கு பிறகுதான் பாரி கேள்விப்பட்டான் சித்தாற்றங்கரையில் இருந்த நெட்டூர் மலையை சோழன் கைப்பற்றி விட்டான் என்று அந்த மண்ணின் மகா கலைஞர்களான மதங்கர்கள் இப்போது அவனது கடல் பணிகளுக்கு ஏவல் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர் யாழ் பெருந்தேவிகளான அந்த குலப்பெண்கள் சோழ அரண்மனையில் விரலிகளாக மாறி கிடக்கின்றனர் பேரரசை உருவாக்கும் கனவுக்கு எண்ணற்ற இனக்குழுக்கள் குழுக்கள் விட்டன மதங்கர் இனமே முற்றிலும் அழிந்து போய்விட்டது என நினைத்துக் கொண்டிருந்த பாரிக்கு தப்பி பிழைத்த அந்த பாணர் குழுவை பார்த்ததில் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை பாரிக்கு இருமவல்கள் மூத்தவள் அங்கவை இளையவள் சங்கவை சிறுமியின் விளையாட்டை இன்னும் தொலைக்காமல் இருக்கும் சங்கவையை விட ஆறு ஆண்டுகள் மூத்தவள் அங்கவை பாரியின் குலக்கொடி தந்தையின் எண்ணத்தை அவரது கண்களில் இருந்தே கண்டறிந்து விடுவாள் தாய் ஆதினிக்கு அங்கவைதான் அங்கவையின் மீதான ஆச்சரியம் எப்போதும் நீங்கியதே இல்லை தான் அறியாத பாரியை இவள் எப்படி கண்டறிகிறாள் என எத்தனையோ முறை நினைத்திருக்கிறார் உனது சொல்லை தான் தந்தை கேட்பார் என ஒரு முறை கூட சொல்லியதில்லை ஆனால் தந்தையைப் போலவே நீயும் சொல்கிறாயே என சொல்லாத நாள் இல்லை எது ஒன்றையும் அவளின் கண் கொண்டு பாரி பார்ப்பதும் பாரியின் எண்ணம் கொண்டு அங்கவை யோசிப்பதும் எப்போதும் நடக்கும் நிகழ்வுகள் ஆகிவிட்டன ஒரு நாள் நண்பகலில் அறிவிக் குளியல் முடித்து உணவுக்கு காத்திருந்தனர் சமையல் தயாராகி கொண்டிருந்தது அருகில் இருந்த பாறையின் மீது ஏறி முடிகள் காய சுடுவையில் தாங்கி நின்றான் பாரி சிறு துணியால் தலை துவட்டபடியே ஆதினியும் அங்கவையும் பாறை ஏறி வந்தனர் என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் தந்தையை என கேட்டால் அங்கவை குரல் கேட்டு திரும்பாமல் கண்டுபிடி என்றான் பாரி எதிரில் விருந்த பறந்த காடு பின்புறம் கேட்கும் அருவியின் ஓசை எங்கும் சித்த சிறகடித்துத் திரியும் பறவைகள் அவ்வப்போது வீசி செல்லும் காற்றின் சலசலப்பு என அனைத்தையும் பார்த்தனர் ஆதினியும் அங்கவையும் பதிலுக்காக காத்திருந்தான் பாரி ஆதினி சொன்னால் எங்கும் பறவைகளின் குரல் கேட்கிறது ஏதாவது ஒரு பறவையின் குரலில் துயரத்தின் சாயல் வெளிப்பட்டிருக்கும் அதைத்தான் நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அங்கவையோ இல்லை தந்தை வேறு ஒன்றை பார்த்துக் கொண்டிருந்தார் நான் அதை கண்டுபிடித்து விட்டேன் என்றாள் சொல்லும்போதே அவளது முகத்தில் வெட்கம் பூத்து நின்றது பாரி அவளை உச்சி முகம்தான் ஆதினிக்கு கோபம் வந்தது அவள் எதை சொல்கிறாள் நீங்கள் எதை பார்த்தீர்கள் சொல்லுங்கள் என்றால் சற்றே பொறாமையுடன் அங்கவை சொன்னால் அம்மா அதோ அந்த மூலையில் சந்தன வேங்கிய மரம் நிற்கிறது பாருங்கள் தந்தை அதைத்தான் பார்த்து கொண்டிருந்தார் என்றாள் இப்போது ஆதினி முகத்தில் வெட்கம் ஓடியது இவ்வளவு நேரம் அந்த திசையை பார்த்து கொண்டு நின்றது அதனால் தானா என்றாள் ஆதினி ஆம் நம் மகளையும் காதல் அழைத்து செல்லும் அதற்குள் நாம் அவளுக்கு செய்ய வேண்டியதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் பாரி என்ன அது என்று ஆர்வத்தோடு கேட்டாள் ஆதினி நிலம் எங்கும் அறியப்பட்ட பெரும் புலவர்கள் பரணரும் கபிலரும் அவர்களில் ஒருவரேனும் பரம்பு நாட்டுக்கு வரமாட்டார்களா என பல நாட்கள் விரும்பியிருக்கிறேன் அந்த விருப்பம் இன்று வரை நிறைவேறவில்லை என் மகள் மனமுடித்து செல்வதற்குள் அவர்கள் வரவேண்டும் என்று மனம் ஏங்குகிறது அவர்கள் எழுத்து கற்றவர்கள் அவர்களிடமிருந்து என் மகளும் என் மக்களும் சிலரேனும் கற்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றான் பாரி அது எனக்கான உங்களின் விருப்பம் தந்தையே அதைவிட ஆழமான ஆசைகள் உங்களிடம் உண்டு அவை நிறைவேற வேண்டும் என்றுதான் நான் விரும்புவேன் என அங்கவை சொன்னாள் பாரியே சற்று வியந்து எதை சொல்கிறாய் என கேட்டான் அங்கவை சொன்னால் பரம்பு நாட்டில் முழங்காத பறை இல்லை ஆடாத கூத்து இல்லை மீட்டாத யாழ் இல்லை ஆனால் மதங்கர் கூட்டம் இந்த மண்ணை மிதிக்கவில்லை என்ற ஏக்கம் நீண்ட நாள் உங்களின் ஆள் மனதில் உண்டு உங்களோடு அமர்ந்த அந்த விசையையும் கூத்தையும் நான் காண வேண்டும் அதுதான் எனது ஆசை என்றால் சமையல் தயாராகிவிட்டதால் கீழிருந்து அழைக்கும் குரல் கேட்டது நீ போய் முதலில் சாப்பிட நாங்கள் வருகிறோம் என்று மகளை அனுப்பி வைத்தான் பாரி அவனது கண்கள் கலங்கியிருந்தன கவனித்த ஆதினி என்ன என்று கேட்டாள் மதங்கர் நாட்டை சோழன் அடிமையாக்கி கொண்டான் அந்த மகத்தான இசைவானர்கள் வரை இனி வாய்ப்பே இல்லை என சொல்லும் போது பாரியின் குரல் உடைந்தது செய்வது அறியாது நின்ற ஆதினி அவன் தோலை தொட்டாள் சற்றே ஆசுவாசம் அடைந்து நிதானித்தான் பாரி சரி வாருங்கள் அந்த சந்தன வேங்கை மரம் வரை போய் வருவோம் என்றாள் சிறிய நாய்ப்போடு பாரி சொன்னான் மகள் இருக்கும்போதே நீ அழைத்திருக்க வேண்டும் அந்த துணிவை ஏன் இழந்தாய் ஆதினி சொன்னால் எனது கண்களை நீங்கள் பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் நீங்கள்தான் அவற்றை நேர்கொண்டு பார்ப்பதே இல்லையே இந்த தாக்குதலை பாரி எதிர்பார்க்கவில்லை ஆதினியின் கண் கொண்டு பார்க்க தவறிய நாட்கள் எத்தனையோ காலம் எவ்வளவு வேகமாக அழைத்து கொண்டு போகிறது கணவனின் இடத்தை தந்தை என் எந்த கணம் விழுங்குகிறான் என்பதை நிதானிக்கவே முடியவில்லையே என யோசித்துக் கொண்டிருக்கும் போது பாரி சொன்னான் நீதான் எனது கண் கொண்டு பார்த்தவள் புரியாமல் விழித்தாள் ஆதினி உண்மையில் நான் அந்த பச்சை புறாவின் சற்றே மாறுபட்ட குரல் ஒலியைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தேன் அங்கவை காதல் பருவத்தில் நிற்கிறாள் அவளின் கண்களின் வழியே அவள் பார்க்க தொடங்கிவிட்டாள் அவளின் கண்களுக்கு சந்தன வேங்கேதானே முதலில் படும் அதைத்தான் தந்தை பார்த்திருப்பார் என நம்பி சொன்னாள் என்றான் நீங்கள் ஏன் அதை ஒப்புக்கொண்டீர்கள் எனக் கேட்டாள் மெல்லிய சிரிப்போடு பாரி சொன்னான் குழந்தைகளிடம் விட்டுக்கொடுக்கும்போதும் கொடுக்கும் போதும் தோற்கும் போதும் ஒரு ஆண் தாய்மையை அனுபவிக்கிறான் இவை இதை ஆதினி எதிர்பார்க்கவில்லை சற்றே கலங்கிய அவள் பாரியின் நெஞ்சில் சாய்ந்து சுடுவையில் மறைய இதழ் பதித்தாள் நள்ளிரவு சிறுநிலவு காடு எங்கும் சாம்பல் கொண்டிருந்தது ஊர் மஞ்சளில் பந்தங்கள் ஏற்பட்டு எவ்வியூர் முழுக்க திரண்டிருந்தது செய்தி கேள்விப்பட்டு பலரும் இரவோடு இரவாக வந்து கொண்டிருந்தனர் மதங்கி மீட்டத் தொடங்கியதிலிருந்து பார்வையாளர்கள் இமை சிமிட்டுவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருந்தது ஒவ்வொன்றாக இணைந்தன சிறுபறையும் அரிப்பறையும் முழங்கும் போது இருள் நடுக்கம் கொள்ள தொடங்கியது சலங்கை அணிந்த பெண்கள் இருவர் நெடுநிழல் நகர ஆவேசம் கொண்டு ஆடினர் பாறையின் இடது பக்கம் அமர்ந்திருந்தாள் வலது பக்கம் அமர்ந்திருந்த ஆதினியின் அருகில் சங்கவே இருந்தாள் வழக்கம்போல் பாரியின் பின்புறமாக நின்றிருந்தான் முடியன் பாட்டா பிற என சொல்லப்படும் பாட்டன்மார்களுக்கான மேடையில் அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தான் தேக்கன் அவர்களோடு தேக்கனின் வயதுடைய பெருசுகளும் உட்கார்ந்திருந்தனர் கூத்தின் பாங்கில் துயரத்தின் நெடுங்குரல் மேலே எழும்பியது அழிந்த இனத்தின் கடைசி பாடகன் தனது குரல் நாளங்கள் வெடிப்பதை போல் பாடத் தொடங்கினான் இன்றோடு குரல் வெடித்து சாக வேண்டும் என்பதே அவன் விளைவாக இருந்தது ஆறா துயரை களையாக்கும் போது கலைஞன் படும் வேதனைக்கு இணை கூற சொல்லில்லை குரலும் சலங்கையும் யாழும் பறையும் ஒன்றை ஒன்று விலகியும் விழுங்கியும் நகர்ந்தன போர்க்குதிரைகளின் விரட்டுதலில் இருந்து தப்பியோடும் ஒரு இசைக்கலைஞனின் காலடி ஓசை தனித்து கேட்டுக் கொண்டிருப்பதைப் போல பாரி உணர்ந்தான் அந்த ஓசை எந்த கருவியில் இருந்து வருகிறது என்பதை அவனது கண்கள் கொண்டிருந்தன எல்லோரும் மெய் சிரித்து பார்த்து கொண்டிருந்த கணத்தில் இது தடாரிகளோடு குதித்து உள்ளே இறங்கினான் மதங்கன் அதுவரை முழங்காமல் இருந்த அனைத்து தடாரிகளும் ஏக காலத்தில் ஒலியெழுப்பின சற்றும் எதிர்பாராத பேரிசை பாரியே குலுங்கி உட்கார்ந்தான் பயந்த சங்கவை அம்மா என கத்திய ஓசை பக்கத்தில் இருப்பவருக்கு மட்டுமே கேட்டது ஆதினி அவளை அணைத்து மடியில் இறுக்கி கொண்டாள் அதை கவனித்த பாரியின் கண்களுக்கு சிறு வயதில் பயந்து கத்திய ஆதினியும் சேர்ந்து தெரிந்தாள் மதங்கன் தாவி உள்ளிருந்த இடத்தில் மண் பெயர்ந்து மேலே எழுந்தது வேட்டையாடிய யானையின் காலடி நிலத்தை அதிர செய்வதை போல அது இருந்தது ஒரு ஆட்டம் தொடங்கும் கணத்தில் இவ்வளவு ஆவேசம் கொண்டு நிகழுமாய் என்ற வியப்பு எல்லோருக்கும் இருந்தது இருமுகப்பறையான தடாரியை கையால் அடித்து முழங்க வேண்டும் அவன் இரண்டு நடை முன்னும் பின்னுமாக தவி தவி தடாரிகளில் எழுப்பிக் கொண்டிருந்தான் மதங்கனின் குடுமி கலன்று சிகை சுழன்று எழும்பியது ஆவேசம் கொண்ட மதங்கன் கால்களை முன்னும் பின்னுமாக மாற்றி குதிக்காலால் குத்தி குத்தி ஆடினான் மத யானை தனது நிழலைக் கொள்ள மீண்டும் மீண்டும் தந்தத்தால் மண்ணை குத்துவது போல அது இருந்தது எல்லா கருவிகளும் முழங்கிக் கொண்டிருந்தன பாரி உறைந்த நிலையில் மதங்கனை பார்த்து கொண்டிருந்தான் மூதாதையர்களின் ஆதி கூத்து மதங்கன் மயங்கி சரிந்ததோடு முடிந்தது பின்னிரவில் கூத்து முடிந்ததும் எல்லோரும் கலைந்தனர் கலைஞர்கள் இசைக்கருவிகளை துணிகளில் எடுத்து கட்டினர் மதங்கனை அருகில் அழைத்து அமரச் செய்த பாரி அவன் உள்ளங்கையை தொட்டும் தடவியும் பார்த்தபடி நீண்ட நேரம் எதுவும் பேசாமல் இருந்தான் உள்ளங்கை சிவந்து இறுகி போயிருந்தது நீங்கள் இங்கேயே தங்கி தங்கிவிடுங்களேன் என்றால் ஆதினி இல்லை நிலை கொள்ள என்பது தெய்வ வாக்கு என்றான் மதங்கன் நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தான் பாரி நாங்கள் தப்பி ஓடுகிறோம் மீளா துயர் எங்களை விரட்டுகிறது ஒரு இடத்தில் நின்று விட்டால் துயர் முழுமையும் கவிந்துவிடும் அதனால்தான் மறுபகல் காணாமல் இரவோடு இரவாக ஆடிய நிலம் விட்டு அகழ்கிறோம் விளக்கி சொல்ல மனதில் துணிவு இல்லை எனவேதான் தெய்வ வாக்கு என்கிறோம் என்றான் மதங்கன் பாரிக்கு சொல்ல எதுவும் இல்லை உனக்கு என்ன வேண்டும் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் என்றான் மதங்கன் கேட்க சற்றே தயங்கினான் தயங்காமல் கேளுங்கள் என்றார் பெரியவர் தேக்கன் மதங்கன் மெல்லிய குரலில் கேட்டான் வேறு எதுவும் வேண்டாம் கொல்லிக்காட்டு விதை கொடுங்கள் பாரி அதிர்ந்து பார்த்தான் யாரும் எதிர்பாராத ஒன்று என்ன பதில் சொல்வது என தெரியவில்லை இப்படி ஒரு பொருள் இருப்பதே வெளியில் உள்ளவர்களுக்கு தெரியாது இதை எப்படி கேட்டான் மதங்கன் நீடித்த மௌனம் கலைத்து தேக்கன் சொன்னான் பரம்பின் ஆதி பொருட்கள் குளம் தாண்டக்கூடாது என்பது குலநாகினி வாக்கு வேறு எது வேண்டுமானாலும் கேளுங்கள் குலநாகினியின் வாக்கு காப்பாற்றப்படட்டும் நாங்கள் புறப்படுகிறோம் என்று சொல்லி வேறு எதுவும் கேட்காமல் மதங்கன் எழுந்தான் அவன் உள்ளங்கை பாரியிடம் இருந்தது தடாரியை அடித்து அடித்து வலு வடுவேறிய கை அதை தொட்டு அழுத்தியபடியே தலை நிமிராமல் பாரி சொன்னான் எடுத்து வாருங்கள் அரண்மனையை நோக்கி வீரர்கள் ஓடினர் மூன்று நாட்களுக்கு முன்னர் மதங்கன் கூட்டம் மேற்கு எல்லையின் வழியே பரம்பு நாட்டுக்குள் நுழைந்தனர் பன்றி காட்டின் அடிவாரம் இருக்கும் தான் முதல் கிராமம் அந்த திசை வழியை நுழையும் எந்த பாணர் கூட்டமும் அந்த கிராமத்தை வந்து அடையும் அதன் பிறகு வீரன் ஒருவன் அந்த கூட்டத்தை அழைத்துக் கொண்டு மூன்று நாட்கள் பயணித்து எவ்வியூர் கொண்டு வந்து சேர்ப்பான் அப்படித்தான் இவர்களும் வந்தார்கள் வரும் வழியில் கூட்டத்தில் இருந்த பெண் ஒருத்தி மயங்கி சரிந்தாள் என்ன என அழைத்து வந்த வீரன் விசாரித்த போதுதான் தெரிந்தது ஆகாரமின்றி தொடரும் நான்காம் நாள் பயணம் இது என்பது குடுவையில் இருந்த நீரை தெளித்து அவளை எழுப்பினர் பக்கத்தில் கிராமம் எதுவும் இல்லை உணவுக்கு என்ன செய்யலாம் என யோசித்த வீரன் சிறிது தொலைவில் இருந்த குளத்துக்கு அழைத்து சென்றான் மதங்கன் கூட்டமும் ஆவலோடு போனது குளக்கரை அடைந்ததும் நீங்கள் உட்காருங்கள் நான் மீன் பிடித்து வருகிறேன் என்றான் கையில் வலை இல்லை குத்தீட்டு இல்லை எதை வைத்து மீன் பிடிப்பாய் என மதங்கன் கேட்டான் இடுப்பு துணியில் முடிந்து வைத்திருந்த சிறிய காய் ஒன்றை எடுத்து காட்டினான் வீரன் இதை வைத்து எப்படி மீன் பிடிப்பாய் என கேட்டான் மதங்கன் பாருங்கள் என்று சொன்ன வீரன் அந்த காயை அருகில் உள்ள கல் மீது வைத்து தட்டினான் அது இரண்டாக உடைந்தது ஒரு துண்டை எடுத்து இடுப்பு துணியில் முடிந்து கொண்டான் மறு துண்டை கல்லால் தட்டி பொடி பொடியாக ஆக்கினான் அதை துளியும் மிஞ்சாமல் எடுத்து குளத்தில் விட்டான் அவன் தூவிய இடத்தை பார்த்துக் கொண்டிருந்தான் மதங்கன் நீர் சிறிது கலங்க ஆரம்பித்தது சிற்றலைகள் தோன்றின வீரன் சொன்னான் இது கொல்லிக்காட்டு விதை காக்காய் கொல்லி விதை என்று சொல்வோம் அதை மீன்களும் பறவைகளும் விரும்பி தின்னும் பிறகு சிறிது நேரத்திலேயே மயக்கம் அடைந்துவிடும் என்றான் மதங்கன் ஆச்சரியத்தோடு கேட்டான் மீன் எப்படி மயக்கமடையும் அதோ பாருங்கள் என்றான் வீரன் மதங்கன் அந்த இடத்தை பார்க்க மீன்கள் மேலும் கீழுமாக சுழன்றும் பிறண்டும் நீந்து கொண்டிருந்தன பெருமீன் ஒன்று வாழை மட்டும் மெல்ல அசைத்தபடி மிதக்க ஆரம்பித்தது வீரன் உள்ளே இறங்கி ஒவ்வொன்றாக எடுத்துக் கொடுக்க ஆரம்பித்தான் வாய் வாய்ப்பிழந்து நின்ற மதங்கன் அதை வாங்கினான் எட்டு பேருக்கு தேவையான மீன்களை எடுத்த பிறகு வீரன் கரையேறினான் இன்னும் சில மீன்கள் மிதந்து கொண்டிருந்தன நமக்கு இவை போதும் அவை சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்து நீருக்குள் சென்றுவிடும் அதுவரை பறவைகள் எதுவும் கொத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நெருப்பு மூட்ட தீக்கள் எடுக்க சென்றான் வீரன் மதங்கன் பார்த்து கொண்டே இருந்தான் அரண்மனைக்கு சென்ற வீரர்கள் பெரும் தாலிப்பானையை தூக்கி வந்து பாறையின் முன்னால் வைத்தனர் மதங்களின் கண்கள் ஆச்சரியம் நீங்காமல் பானைக்குள் பார்த்தன அதே காய்கள் பாரி சொன்னான் எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் தேக்கனின் மனம் பதறியது ஆதினிக்கு என்ன சொல்வது என புரியவில்லை குல வழக்கங்களை மீறும் இடங்களுக்கு சாட்சியாக நிற்பவர் யாராக இருந்தாலும் உள்நடுக்கம் கொள்வர் எல்லோருக்குள்ளும் ஒருவித அச்சம் உண்டானது இறுக்கமான அந்த சூழலில் மதங்களின் இரு கைகளும் தாளிக்குள் இருந்து கொல்லிக்காட்டு விதையை கை நிறைய அள்ளின தடாரி பேரொலி எழுப்பிய போது உணர்ந்ததைப் போல பல மடங்கு நடுக்கத்தை இப்போது உணர்ந்தனர் பாரி பத்து யவனர்களின் சொலாண்டியா கப்பல் போல் அரபு துறைமுகங்களில் தங்காமல் ஓசிலிஸ் வழியாக சிந்து நதியின் முக துவாரத்தில் இருக்கும் பாப்ரிகோன் துறைமுகத்திற்கு வந்தது கப்பலின் மாலுமி எபிரஸ் நீண்ட நாள கடல் அனுபவம் பெற்றவன் கடற்காற்றின் குறிப்பு அறிந்து கப்பலை செலுத்துவதில் கை தேர்ந்தவன் அதனால்தான் மிகப்பெரிய கப்பலான சோலாண்டியாவின் பயணம் இவன் வசமே பல ஆண்டுகளாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது கப்பலின் பாதுகாப்பு தளபதி ட்ரேஷியன் தனி ஒருவனை கப்பலை நகர்த்திடுவது போன்ற உடல் அமைப்பு கொண்டவன் கடற்கொள்ளையர்களிடமிருந்து தற்காத்து சோலாண்டியாவின் பயணம் தொடர்ந்து வெற்றிகரமாக அமைய இவனே முதற் காரணம் இவனது படை வீரர்களும் அபார திறமை கொண்டவர்கள் பாப்ரிக்கோன் துறைமுகம் சரக்கு வர்த்தகத்தில் முக்கியமானது என சொல்ல முடியாது ஆனாலும் கப்பல்கள் பல நாட்கள் இங்கு தங்கி செல்வது வழக்கம் காரணம் இந்த நிலப்பரப்பின் தனித்த அடையாளமாக விளங்கும் யவன இந்திய வம்ச கலப்பால் உருவான அழகிகள் ஒரு சாயலில் யவன தேவதைகளாகவும் மறு சாயலில் இந்திய பதுமைகளாகவும் காட்சி தருபவர்கள் அவர்களின் படுக்கையை விட்டு கப்பல் மாலுமிகள் அவ்வளவு எளிதில் விலகுவதில்லை நீளம் பூத்த கண்களையும் செழித்த கொங்கைகளையும் ஒரு சேர பார்க்கும் எந்த ஆணும் அனைத்த கையை பிரித்து எடுக்க மாட்டான் வேறு வழியே இல்லாமல் தான் எபிரஸ் வெளியே கப்பலுக்கு வந்து சேர்வான் ஆனால் கிரேஷியன் வந்து சேர அதன் பின் ஒரு வாரம் கூட ஆகலாம் உடலே ஒரு மர்ம குகை போல் இருக்கிறது எபிரஸ் வெளிர் மஞ்சள் நிறம் கொண்ட யவன அழகிக்குள் நுழைந்து கரு மஞ்சள் நிறம் கொண்ட இந்திய பதுமையின் வழியே கரை சேர்ந்தேன் என சொல்லியபடி கப்பலுக்கு வருவான் அவனை கோபம் கொள்ள முடியாது ஏனென்றால் இந்த பயணத்தின் மிக ஆபத்தான பகுதி இனிமேல் தான் இருக்கிறது கச் வளைகுடா ஆழமற்றது மட்டுமல்ல கூர்மையான பாறைகள் நிரம்பியதும் கூட எந்த நேரத்திலும் கப்பலின் அடிப்பாகம் நொறுங்கும் ஆபத்து உண்டு மிக கவனமாக அதை கடந்து ஸ்பாவரா வந்து சேர வேண்டும் கரையை ஒட்டி பயணிக்கும் இந்த போக்குவரத்து தான் துருவங்களை கடந்த வணிகத்துக்கு அச்சாணையாக இருக்கிறது ஆனால் அவற்றின் மிக ஆபத்தான பகுதிகளான மேடுவும் மங்களகிரியும் அடுத்தடுத்து உள்ளன இதை கடற்கொள்ளையர்களின் நாடாக யவனர்கள் குறித்து வைத்துள்ளனர் இதை கடப்பதுதான் மொத்த பயணத்திலும் மிக சவாலான காரியம் இதை வெற்றிகரமாக கடந்துவிட்டால் அதன் பிறகு தீண்டிசுக்கு வந்து விடலாம் யவனர்கள் தொண்டியைத்தான் தீண்டிஸ் என அழைக்கிறார்கள் அவர்கள் இந்த நிலப்பரப்புக்கு சம்புத்தீவு அதாவது நாவலந்தீவு என பெயரிட்டிருந்தார்கள் நாவல் மரங்கள் அதிகம் இருக்கும் காரணத்தால் இந்த பெயர் இந்த நிலப்பரப்பு நார் சதுர வடிவில் உள்ளது என்றும் இதில் அறுபத்தைந்து நதிகளும் நூற்றி பதினெட்டு நாடுகளும் உள்ளன எனவும் அவர்கள் குறிப்பு எடுத்து வைத்திருந்தனர் இந்த நார் சதுரத்தின் ஒரு முனை திரும்பும் இடமே தொண்டி இங்கு வந்துவிட்டால் அதன் பிறகு மிக பாதுகாப்பான பயணம் ஆரம்பமாகும் அது மட்டுமல்ல இந்த நெடும் பயணத்தின் முக்கிய வணிகமே இனிமேல்தான் உள்ளது நார் சதுரத்தின் முதல் முனையான தொண்டியை விட்டு திரும்பும் கப்பல்கள் அடுத்து முசிறியை அடையும் அதன் பிறகு சற்று பயணித்து மறு திருப்பதியில் குமரியை அடையும் இதோட பரம்பு மலையின் நாயகன் இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிட்டு இருக்கிற பயணத்தை இன்னைக்கான பயணத்தை இதோடு நம்ம முடிச்சுக்கலாம் நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கதைப்போமா தார்ஜி சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ